Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி தமிழ் புத்தாண்டு சிறப்பு சைவ விருந்து. இன்றைக்கி ரெசிபீஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், பருப்பு, நெய், உருளைக்கிழங்கு காரக்கறி, புடலங்காய் கூட்டு, அவரைக்காய் பருப்பு கூட்டு, பாயசம், வடை, சிப்ஸ், அப்பளம், துவையல், கூடவே தயிர் புத்தாண்டு ஸ்பெஷல் மாங்காய் பச்சடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மறக்காமல் எங்கள் வீட்டுக்கு புத்தாண்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்துட்டு வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, உருளைக்கிழங்கு, புடலங்காய், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன ரெசிபீஸுங்கிறத நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. எல்லா காய்கறியும் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சைட் பை சைடில் நம்ம ரைஸில் ஊற வச்சிடலாம். இது வந்து வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச உளுந்தை ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சா போதும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா பூத்து சூப்பராக வந்துடும். சாம்பார் ரசத்துக்கு தேவையான புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பருப்பு வேக வைக்கிறதுக்கு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பருப்பை வேக வச்சிடலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்துட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சாறு துண்டு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பூண்டு ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது. இதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டுக்காக புடலங்காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கத குக்கரில் ஆட் பண்ணி ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி விட்டுருக்கேன் நான். தண்ணி அதிகமாக விடாதீங்க, அப்புறம் வந்துட்டு நிறைய தண்ணி ஆகிடும். பார்த்துக்கிட்டு தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வேக வைக்கும் போதே ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு காயில் சொதறி இருக்கும். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளறி விட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் காயும் பருப்பும் சேர்ந்து வந்திருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அளவு. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விட்டாலே போதும். பொடலங்காய் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி விட்டுருக்கிறதுனால நமக்கு பருப்பும் ஆல்ரெடி நல்லா வெந்துடும். இப்போ இதை மூடி குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையானது நான் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்துட்டு கேரட், அவரைக்காய், முருங்கைக்காய், சௌ சௌ, தக்காளி, மாங்காய், பூசணிக்காய் இது எல்லாமே வந்துட்டு சாம்பாருக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மாங்காய் வந்து கொஞ்சம் சின்ன துண்டாக போட்டிருக்கோம், வாசனையாக சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய் கட் பண்ணி சைடில் எடுத்து வச்சுருக்கேன்.
அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணியில் கட் பண்ணி வாஷ் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இதுவும் வந்து சாம்பாருக்கு ஆட் பண்ணிக்கிறதுக்காக தான். எல்லாமே சாம்பாருக்கு தேவையானது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு சாம்பார் செஞ்சிடலாம். கூடவே பொரியலுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணிவிட்டு தோல் செத்தி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். ஸோ சாம்பாரும் பொரியலும் வந்துட்டு செஞ்சிடலாம். புடலங்காய் கூட்டு வெந்துக்கிட்டே இருக்குது, பருப்பு வெந்துகிட்டே இருக்குது. இது கூடவே ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வந்துட்டு பொரியலுக்கு, ஒன்று வந்து வடைக்கு, இன்னொன்று வந்து தயிர் பச்சடிக்கு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். எதுக்கு தேவையோ அது எல்லாத்துக்குமே நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ரெசிபீஸுக்கு எல்லா ஐட்டம்ஸும் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ப்ரீ பிளான்டாக உங்களுக்கு வந்து கடகடன்னு செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். குயிக்காகவும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி அடியில் இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணியே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதில் தேங்காய் அரைச்சி விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். புடலங்காயும் நல்லா வெந்துடுச்சு. பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டிங்கனாலே போதும், இந்த அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா குழஞ்சி போய் உங்களுக்கு நல்லா இருக்காது. பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. கொஞ்சமாக நம்ம வந்துட்டு பருப்பை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா பருப்புக்கு நெய் போடணும் இல்லையா, அந்த பருப்பு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மிச்ச பருப்பை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு மற்ற ஐட்டம்ஸ்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. சைட் பை சைடில் வடைக்கு இஞ்சி பூண்டும் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் தேங்காய் துருவியும் எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் தோல் சேர்த்தி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அவரைக்காய் கூட்டுக்கு அவரைக்காய் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாம்பார் செஞ்சிடலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு இல்லையா, அதனால சாம்பார் குயிக்காக வந்துட்டு செஞ்சிட்டோன்னா அது கொதிச்சுட்டே இருக்கும். காய் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே அடுத்தது நம்ம செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நாலஞ்சு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாய்த்தூள் வந்துட்டு கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய சாம்பார் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவரைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். அவரைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்காக எந்த காய்கறிகள்லாம் ஃபஸ்ட்டு வதக்கணுமோ அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தான் வந்து மாங்காய் ஆட் பண்ணிடணும். முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு மாங்காய் கரைஞ்சி போயிடும், சாம்பாரில் இருக்கிறதே தெரியாது. ஸோ வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், சவ் சவ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே நான் ஆட் பண்ணிக்கிறேன். காய்கறி வேகிறதுக்காக ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி விட்டு காய்கறிகளை நல்லா வேக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் வெந்துட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்தது தேவையானது செஞ்சிடலாம். மறந்துடாமல் காய் வேகிற வைக்கும் போதே நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் காயிலெல்லாம் நல்லா உப்பு சொதறி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ உப்பு காரமும் காய்கறியில் இறங்கி காய்கறி நல்லா வேகட்டும். இப்போ இந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய வச்சிடலாம். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கட் பண்ணி வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பல்லு பூண்டையும் பெருஞ்சீரகத்தையும்.
நான் வந்துட்டு லைட்டாக இடித்து ஆட் பண்ணுறேன். கூடவே வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்களா, நான் வந்துட்டு சாம்பார் வைக்கிறதுக்குள்ளவே உருளைக்கிழங்கோட கலர் மாறுது. ஃபஸ்ட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சுருங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்துட்டு கலர் மாறுறதுக்குள்ளேயே அதை செஞ்சிடணும். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் இதை தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சிடலாம். அதிகமாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு நம்ம இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் நம்ம அடுத்த இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே புடலங்காய் கூட்டு செஞ்சிடலாம். புடலங்காய் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு இல்லையா? இப்போ வந்துட்டு அதை ஒரு கொதி விட்டுட்டு இதுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி இதில் விடலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புடலங்காயாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். இதில் நம்ம காரம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, தாளிப்பு மட்டும்தான். ஸோ வந்து இதில் இருக்கிற பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். தேங்காய் அரைச்சி விட்டுட்டு தேங்காயோட பால் ஆஃப் கிளாஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது ஒரு கொதி வந்தோடனே இறக்கி அப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி கொஞ்சோண்டு ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை அதில் ஆட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. புளி தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிச்ச புளி தண்ணி வந்துட்டு நமக்கு சாம்பாருக்கு தான். அது சாம்பார் வே காய் வெந்துட்டுருக்கு. காய் இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சாம்பாரை கொதிக்க விட்டுருங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம புளியும் தக்காளியும் கரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பருப்பு தண்ணியை நான் இப்போ ரசத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மிளகு, சீரகம், பூண்டு, கொத்தமல்லி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரசத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமேல் வதக்கிட்டு தாளித்து ரசத்தை ரெடி பண்ணிட வேண்டியதுதான். சைட் பை சைடில் நம்ம சாம்பார் என்னாச்சு அப்படின்னு பார்க்கலாம். சாம்பாரில் புளி ஊற்றி வச்சிட்டோம். ஸோ வந்து மீதம் லைட்டாக வேக வேண்டிய காய்கறி வந்துட்டு பரங்கிக்காயும் மாங்காயும் அதை வந்து புளித்தண்ணிலாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நம்ம வந்து உருளைக்கிழங்கை ரெடி பண்ணியாச்சு. அதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை தாளிச்சிடலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. ரசத்துக்கு ஒரு பெரிய கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், நசுக்குன பூண்டு, தக்காளி, அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணி தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். சாம்பார் ரெடி ஆகிட்டே இருக்குது. புடலங்காய் கூட்டு வந்து சைட் பை சைடில் ரெடி ஆகிட்டே இருக்குது. உருளைக்கிழங்கு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காயெல்லாம் ஆல்ரெடி நல்லா வெந்துடுச்சு. புளித்தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் இதில் பருப்பு ஆட் பண்ணிட வேண்டியதாக நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். பருப்பு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா அவரைக்காய் கூட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். அவரைக்காய் பருப்பு கூட்டு நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான பருப்பு ரெண்டு கப் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிச்சம் சாம்பாரை ஆட் பண்ணிடலாம். இப்போ ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி புளி தண்ணி பருப்பு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு அந்த தண்ணியிலேயே மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணதுனால நீங்கள் இதில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ரசம் வந்து த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் கொதிச்சு வரட்டும். நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோம். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது ரசத்தை. ஓரளவுக்கு கொதிச்சு வந்தோடனே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பபுள்ஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ அவரைக்காய் கூட்டுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காயை அந்த பருப்பில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கால் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப காரம் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா பருப்பு கூட்டுங்கிறதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணி அதை வேக வச்சிடலாம். மாங்காய் பச்சடிக்கு தேவையான அளவு மாங்காயை செத்தி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். இது கூடவே ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிச்சிடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கூடவே நம்ம வந்துட்டு நேற்றுக்கு கட்டியான தயிர் நம்ம உர ஊற்றி வச்சிட்டோம். ஏன்னா நியூ இயருக்காக யூஸ் பண்ணாத தயிர் உர ஊற்றி வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி நாள் நைட்டே உர ஊற்றி வச்சாச்சு. அந்த தயிரை எடுத்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கேரட் திருவுனதை ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான சுவையில் உங்களுக்கு வந்துட்டு தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கடுகும் பச்சை மிளகாயும் தாளிக்கணும். இல்லைனா அது வந்துட்டு ரைத்தா மாதிரி ஆகிடும். பழக்க தோசத்தை தாளிக்காமல் வச்சிடாதீங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் ரைத்தா செய்கிறத தாளிக்க மாட்டோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக தாளித்து தான் போடணும். இது கூடவே நம்ம வந்து பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு, அதுலேயும் வந்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நான் வந்து தாளிச்சுக்கிறேன். எல்லாமே ஒன்றாவே தாளிச்சிட்டா ஈஸியாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நீங்கள் ரெடி பண்ணி ரெடியானதெல்லாம் சைடில் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அவரைக்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தேங்காயும் சீரகமும் அரைச்சி போடலை இன்னைக்கு, ஏன்னா கூட்டு மாதிரி நான் வைக்கல, இது வந்து பருப்பு காய் மாதிரி வைக்கிறேன். துருவின தேங்காய் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஒரு கூட்டு வச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது பருப்பும் காயுமா வச்சுக்கிறேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் வெந்தயம் போட்டு நான் தாளிக்கிறேன். தாளிப்பு கருடம் ஆட் பண்ண மாட்டோம். மோஸ்ட்லி வந்துட்டு விரத தினங்களில் விசேஷ நாட்கள்லாம் தாளிப்பு கருடம் யூஸ்வலாக ஆட் பண்ண மாட்டோம். ஸோ நான் வந்து நார்மலாகவே தாளிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி. நமக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ரெசிபிஸ் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி, இனிப்பு பச்சடி இருக்குது, வடை இருக்குது, அப்பளம், சிப்ஸ், சேமியா ஜவ்வரிசி பாயாசம், அப்புறம் வந்துட்டு துவையல், இது எல்லாமே இருக்குது. இந்த ரெசிபீஸ்லாம் இந்த வீடியோ கூடயே நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லெங்க்த்தியாக போயிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து நான் பார்ட் டூ வீடியோவாக ஆட் பண்ணிடுறேன், உடனே அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் உடனுக்குடன் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் மெதுவடை ரெசிபீஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோவையும் நான் சீக்கிரமாக ஆட் பண்ணிடுறேன். கூடவே வந்துட்டு மிக்சியில் எப்படி உளுந்து மாவு அரைச்சி பொச பொசன்னு சூப்பரான சுவையில் உளுந்து வடை செய்யறது அப்படிங்கிற ரெசிபியும் நான் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. தமிழ் நியூ இயர் தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பு சைவ விருந்து பார்ட் ஒன் இதோட ஓவர் ஆகுது. பார்ட் டூ ரெசிபிஸ் வீடியோஸோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் பார்ட் ஒன் பார்த்து முடிச்சுட்டு பார்ட் டூ வீடியோவையும் பாருங்கள். வீடியோ ரொம்ப லெங்க்த்தியாக இருக்கிறதுனால நான் இது கூட ஆட் பண்ண முடியல. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்காக நான் அதை வந்துட்டு தனியாக ஒரு வீடியோவாக ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதுதான் நம்மளோட ரெசிபீஸ் எல்லாம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பை பை ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.